அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, த கிறிஸ்டியன் பொலிட்டிக்கல் டிவி என்ற சேனல் இருபத்தைந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் இதுவரை வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறீர்கள். ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அந்த அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறேன். அது எங்களை அதிகமாக உற்சாகப்படுத்தும். எங்களுடைய இலக்கு இந்த வருடத்துக்குள்ளாய் ஒரு லட்சம் பேரை சப்ஸ்கிரைபர் ஆக்குவது, ஒரு லட்சம் பேருக்கு இது நிகழ்ச்சியின் எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்ப்பது என்ற நிலையிலே இதை நாங்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவையும் உற்சாகப்படுத்துங்க. இந்த சேனலை நீங்கள் முதலாவது பார்க்குறவங்க இதை கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. ஏன் இந்த சேனல் நாங்கள் இந்த முறை மறுபடியும் மறுபடியும் கேட்க வேண்டியிருக்குதுன்னு சொன்னால், இதுவரை நாங்கள் நடத்தி வந்த எஸ்எம்என்கே டிவி என்பது நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கு மேல் சப்ஸ்கிரைப் இருந்த அந்த சேனலை யாரோ ஆக்ட் செய்து முழுமையாக எங்கள் எல்லா வித ஒர்க்கையும் ஒரு ஆறு மாதம் தடை செய்து விட்டார்கள். எங்களால் மறுபடியும் அந்த சேனலை திருப்பி எடுக்க முடியல, அதில் இருக்க காணொலியை பெற முடியல. ஆகவே நாங்கள் செய்கிற இந்த வேலையை தடுக்க வேண்டும் என்று யாரோ செய்த சதியினாலே நாங்கள் முடக்கப்பட்டோம். இப்பொழுது மறுபடியும் அதே வீரியத்தோடு வந்து வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். இருபத்தைந்தாயிரம் பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஒரு லட்சம் பேர் அது சீக்கிரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எனக்கு உற்சாகப்படுத்த படுத்த இன்னும் அதிகமான காணொலி உங்களுக்கு தருவேன். அதிகமான செயல் திட்டங்களையும் காரியங்களையும் எல்லாம் நாங்கள் வைத்து செயல்பட்டுக்கிறோம். அவங்க ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். இந்த சூழ்நிலையிலே திருச்சபைகளுக்கான மிக கடுமையான நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த நாட்களிலே ராஜஸ்தான் மாநிலத்திலே போடப்பட்ட மதமாற்ற தடை சட்டம் என்ற அந்த சட் சட்டம் அக்டோபர் மாதம் போடப்பட்டது. அதனுடைய முதல் வழக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை குறித்து தான் இந்த காணொலியில் முழுமையாக உங்களோடு பேச போகிறேன். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக ஊழியத்தில் இருக்கிறவர்கள், பாஸ்டர்கள் இதை கவனிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது மிக முக்கியமானது, ஊழியத்தில் இருப்பவர்களுக்கு முக்கியமானது. உங்கள் திருச்சபை பாஸ்டருக்கு தயவுசெய்து இதை அனுப்பிச்சி வைங்க. இதை பார்க்குறவங்க ஊழியத்தில் இருக்கிற அனுப்பிச்சி வைங்க. ஏனென்றால் அவர்களுக்கு மிகவும் தேவையானது. அவர்கள் இப்படி சில காரியங்களெல்லாம் எப்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும், வருகிற நாட்களிலே எப்படி நாம் இந்த தேசத்திலே ஊழியம் செய்ய வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியெல்லாம் பேசுகிறேன். இதுக்காகத்தான் நேரம் எடுத்து பல வேலைகளுக்கு மத்தியில் கூட நான் இதை பதிவு செய்து போடுவதன் நோக்கம் என்ன தெரியுங்களா? இது திருச்சபைகள் இந்தியாவிலே பாதுகாக்கப்பட வேண்டும், ஊழியங்கள் தடையில்லாமல் நடக்கணும் என்ற நோக்கத்தில் தான். ஆகவே இதை பார்க்கிற நீங்கள் உங்களுடைய ஊழியக்காரர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் தயவுசெய்து கண்டிப்பாக இதை அனுப்பி தரும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் மிக மிக மோசமான சூழ்நிலையிலே சட்டமும் இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசாங்கமும் இப்போ நடக்கிற மதவாத பிஜேபி அரசும் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எப்படி திருச்சபை நாம் பாதுகாக்க வேண்டும், எப்படி ஊழியங்களிலே நாம் கண்டிப்பாக இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை குறித்து தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறேன். இதை குறித்து மேலான உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நீங்கள் அதிகமாய் பதிவு செய்து நீங்கள் பதிவு செய்ய பதிவு செய்யத்தான் இன்னும் அதிகமான இந்த க காணொலி போய் மற்றவர்களுக்கு போய் சேரும். உங்கள் கருத்து அரசாங்கத்துக்கிட்ட போய் சேரும். பல நல்ல மனிதர்களுக்கு சேரும்போது அதை எடுத்து அவர்கள் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க பேசுவாங்க. உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம். ஆகவே உங்கள் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க. அந்த கமெண்ட் வந்து உங்களுடைய கம் கமெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவுசெய்து அதை போடுங்க. இதை மற்றவர்களுக்கு பதிவு செய்யுங்க. நீங்கள் இப்பொழுதுதான் முதல் முதலாக இந்த கிறிஸ்டியன் பொலிட்டிக்கல் டிவி என்ற சேனலை பார்ப்பீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. வாருங்கள், இப்போது காணொலிக்குள்ளாய் நாம் கடந்து போவோம். முதலாவது இதை பாருங்க.
राजस्थान सरकार को शैतान बताकर और उनका हिंदुओं का धर्मांतरण कराया जा रहा है।
मैं उस प्रभु यीशु को मिले जिसने मेरे जीवन को बदला।
राजस्थान में धर्मांतरण को लेकर कानून बनने के बाद कोटा में पहला केस दर्ज किया गया है। दो ईसाई मिशनरियों पर धर्म परिवर्तन और किसी और धर्म के विरुद्ध उकसाने का आरोप लगा है। कोटा के बोरखेड़ा थाने में आरोपी पादरियों के खिलाफ केस दर्ज कर लिया गया है और जानकारी के मुताबिक कानून बनने के बाद ये पहला केस है। कोटा में चर्च में धर्मांतरण करवाने का मामला सामने आने के बाद बोरखेड़ा थाना पुलिस ने बजरंग दल द्वारा दिए गए शिकायत के परिवाद पर मुकदमा दर्ज कर जांच शुरू कर दी है।
இங்கே சொல்லப்பட்டதை கேட் கேட்டீர்களா? இங்கே இந்த காணொலி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ராஜஸ்தான் மாநிலத்திலே அக்டோபர் மாதம் ஒரு மதமாற்ற தடை சட்டத்தை அவர்கள் போட்டு முதல் முதலாக அதிதீவிர மதமாற்ற தடை சட்டம் என்று ஒரு பதிவு செய்கிறாங்க. அதில் அவங்க சொல்லப்படுகிற காரியம், அங்கு யாராவது மத கட்டாயமாக மதம் மாற்றினால் இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க, அவர்களுக்கு அபராதம் போடப்படும். சிறு குழந்தைகள், பெண்களை எல்லாம் யாராவது மதம் மாற்றினால், எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் மதம் மாற்றினால் அவர்களுக்கு ஏழு வருடத்திலிருந்து பதினாலு வருடம் சிறைச்சாலையில் வைப்போம். யாராவது கட்டாய மதம் மாற்றணும் என்று நிரூபிக்கப்பட்டால் அவங்க வச்சிருக்க சர்ச்சை அப்படியே அவங்க புல்டோசர் வச்சு உடைச்சிடுவோம், அவங்கள ஆயில் சிறைப்படுத்தணும். இப்படி பல பல திட்டங்களை போட்டிருக்கோம். இதற்கான ஒரு காணொலி நாங்கள் இது முன்னாலே இதில் கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். அந்த காணொலி முழு தகவலும் அதில் இருக்கிறது. இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் முன்னாலே பதிவு செய்திருக்கிறேன்.
அதனுடைய அந்த வீரியம் இப்பொழுது தொடங்குகிறது. அந்த சட்டத்தை முதல் முதலாவது இப்பொழுதுதான் அவர்கள் அதை கொண்டு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது. அது எந்த இடத்துல வருது? கோட்டா என்ற அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற அந்த கோட்டா என்ற ஊரில் அங்கே பீர்ஷபா என்ற ஒரு திருச்சபை இருக்கிறது. அந்த திருச்சபை கடந்த நாட்களிலே ஒரு கூட்டத்தை வைக்கிறாங்க. அங்கே வருடாந்திர கூட்டம். அது ஒவ்வொரு வருடம் நடத்தப்படுகிற வருடாந்த கூட்டம். அதுக்கு வெளியூர்லேருந்து பாஸ்டரை வர வைப்பார்கள், அங்கே மக்களை வர வைப்பார்கள். அவங்க அங்கு கடவுளுடைய அங்கே இருக்கிற அவர்களுடைய தங்களுடைய மக்களை அழைத்து தேவனுடைய வார்த்தையை கொடுப்பாங்க. அங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்க மற்றவர்களுக்கு அங்கே தேவனை குறித்து பாடி மகிழ்ந்து அவர்கள் தேவனை துதிப்பார்கள். அதற்காக அவர் பேசுவாங்க. அவங்களுக்கு பதிலாக அவங்களுடைய காரியங்களை பேச, பைபிளை குறித்து அவர் விவரித்து பேசுவார்கள். வந்திருக்கிற மக்களுக்காக பேசுவாங்க. இதை ஒரு பிஜேபி பஜ்ர பஜ்ரங்களை இதை பஜ்ரங்களை சேர்ந்தவரும் விஸ்வ இந்த விஹெச்பி என்று சொல்லப்படுகிற விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த இரண்டு குழுக்கள் ஒன்றிணைந்து அந்த பீஷபா என்ற அந்த திருச்சபை மீது ஒரு வழக்கு பதிவு செய்கிறார்கள். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருச்சபை பாஸ்டர் பேர் அருண்குமார் என்றும் அருண் ஜான் என்றும் பல இடங்களை மாறி மாறி சொல்கிறாங்க. அந்த அருண்குமார் என்பவர் டெல்லியிலிருந்து ஒரு போதகரை வரவழைத்து தான் இந்த கூட்டத்துக்கு சிறப்பு செய்தியாளராக அறிமுகப்படுத்துகிறார். அவர் பெயர் சண்டி வர்கீஸ் என்பது. அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுகிற அந்த வீடியோ கேசட்டை எடுத்து தான், அந்த காணொலி எடுத்து தான் இவன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அதில் அவர் என்ன சொல்கிறான், முதலாவது இந்த பஜ்ரங்தளுடைய ஆளுடைய இந்த காணொலியை பாருங்க.
और हिंदुओं का मतांतरण धर्मांतरण कराया गया, उनका बपतिस्मा करवाया गया। और उसमें जो चंडी वर्गेस है वो स्पष्ट रूप से कह रहा है कि राजस्थान में रा, राजस्थान की सरकार शैतान राज है, यहाँ पर शैतानों का राज है। मतलब राजस्थान सरकार को शैतान बताकर और उनका हिंदुओं का धर्मांतरण कराया जा रहा है। ऐसा हमारे।
பார்த்துருங்களா? இவன் செய்தியாளரை சந்திக்கும் போது என்ன சொல்கிறான், அந்த பிர்ஷபா என்ற திருச்சபையில் இருக்கிற அந்த அருண்குமார் என்கிற அந்த போதகர் கொண்டு வந்த இந்த இந்த சண்டி வர்கீஸ் என்ப நபர் பிரச்சாரம் செய்யும் போது அவர் சொல்றார், ராஜஸ்தான் என்பது பிசாசுகள் இருக்கிற இடம், இந்த ஊர் வந்து ரொம்ப கொடுமையாய் பிசாசுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சாத்தான்களால் சைத்தான்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ராஜஸ்தான் அரசாங்கமே ஒரு சைத்தான் அரசாங்கம், சாத்தானுடைய அரசாங்கம் அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. ஆகவே அங்கு பேசுவது மட்டுமல்ல, அங்கு இருக்கிற மதம் மாற்றினார் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவன் வைக்கிறான்.
இங்கே நடக்கிறது ஒரு சர்ச்சுடைய ஆனுவல் கன்வென்ஷன். ஒரு கன்வென்ஷன் கூட்டத்திலே பேசுகிறதை அவர் இப்படி திருத்தி ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாரு. இப்போ இந்த பாஸ்டர் சொல்கிறத கேளுங்க.
हमारा तीन साल से यहाँ पे आत्मिक सत्संग हर साल चलाता है। तो अभी कम से कम तेरह साल मेरा हुआ है यहाँ पे बोरखेड़ा में, आज तक ऐसा कोई प्रॉब्लम ही नहीं आया। ये वीडियोस निकाल के उसको एडिट करके झूठा आरोप लगा के गलत रीति से लोगों में फैलाता है। तो ये चीज बिल्कुल क्या बोलते हैं, प्रोत्साहन नहीं दे सकते हम किसी को भी इस प्रकार के। अब कोई आत्मिक सत्संग है, हम इसमें किसी को मना भी नहीं कर सकते।
பாஸ்டர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு? நான் கடந்த பல வருடங்களாக இங்கே இந்த ஊரில் இருக்கிறேன், பதிமூணு வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன், மூன்று வருடமாக கன்வென்ஷன் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் இப்படி வந்து நாங்கள் ஆட்களை வைத்து கன்வென்ஷன் நடத்துவோம். அவர் மத பிரச்சாரத்தால் பேசின அந்த வீடியோவை எடுத்து இவங்களை திருத்தி கட் பண்ணி அங்கே இங்கே ஒட்டி தவறான ஒரு குற்றச்சாட்டை எங்கள் மேல் சொல்லியிருக்காரு. இது எங்கள் மேல் புனையப்பட்ட ஒரு தவறான வழக்குன்னு அவர் சொல்கிறார். காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறார் கேளுங்க.
आरोप है कि बीरशेबा जो एक चर्च है यहाँ बोरखेड़ा इलाके में, तो उसमें चार से छह तारीख तक सत्संग के नाम पर कोई आयोजन किया गया और इसकी आड़ में धर्मांतरण कराया जा रहा है। उस वीडियो फुटेज और भाषण के जो अंश हैं वो उन्होंने पेश किए थे। तो हम इस संबंध में जांच कर रहे हैं कि वास्तविकता क्या है, पूरा रिकॉर्ड ले रहे हैं उनसे, उस समय क्या-क्या आयोजन किया गया और उसमें किन किन लोगों ने पार्टिसिपेट किया, उस इवेंट में क्या-क्या हुआ था, तो ये सारी हम जानकारी एकत्रित कर रहे हैं।
இவர் என்ன தெரியுங்களா சொன்னார்? இந்த கேசட் கொடுத்துருக்காங்க, இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இவர் மேல் ஒரு எஃப்ஐஆர் போட்டு வழக்கை பதிவு செய்துட்டோம். அந்த அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாரு? கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் அன்று பஜ்ரங் தளை சேர்ந்த யோகேஷ் ரைஸ்வால் என்ற நபரும் விஹெச்பியை சேர்ந்த முகேஷ் சர்மா என்ற இருவரும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க தான் சொல்கிறாங்க, இந்த பாதிரியார் இப்படி வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் சயத் சாத்தான் என்று சொல்லிட்டாரு, ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கவங்கெல்லாம் பிசாசு இப்படி பல காரியங்கள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் விசாரிச்சுட்ருக்கோம், அதை இந்த இதெல்லாம் சரியாக இருக்கிற தகவல் கரெக்டாக இருக்கான்னு நாங்கள் பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லிட்டு இவர்கள் மீது முதல் முதலாக இந்த ராஜஸ்தான் அரசு போடப்பட்ட அந்த வழக்கின் முதல் வழக்காக இது பதிவு செய்யப்படுகிறது. கட்டாய மதமாற்ற தடை சட்டம்னு போட்ட அந்த கடுமையான அந்த சட்டத்தின் கீழான முதல் வழக்காக அருண்குமார் என்ற அந்த பாஸ்டர் மீதும் அந்த சண்டி வர்க்கீஸ் என்ற இந்த டெல்லியிலிருந்து வந்த சண்டி வர்க்கீஸ் என்ற இந்த இரண்டு நபர்கள் மீதும் அந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த மந்திரி, அங்கே இருக்க முதலமைச்சர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு, இந்த வழக்கு இது நிரூபிக்கப்பட்டால் இவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம், அவர்களை வந்து நாங்கள் அந்த சபை புல்டோசர் வச்சு இடிச்சிடுவோம், தடுத்துடுவோம்னா இந்த வழக்கு சொல்லுது. சரி, இதுதான் இந்த வழக்குடைய முழு காரியமும். இதை குறித்து நம்ம என்ன செய்ய முடியும்? திருச்சபை கடுமையாக ஜெபிக்கணும். திருச்சபையிலே கூட்டங்கள் நடத்தும் போதும் அங்கே இருக்கிற காரியங்கள் எல்லாம் நம்ம ஒழுங்குபடுத்தி சரியாக பார்க்கணும். நாங்கள் பேசுகிற மக்கள் பேசுகிற காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எப்படி வெளியே போகுது, எப்படி வெளியே போகுதுன்னா நம்ம தான் அதை வந்து வெளியே பகிரங்கமாய் நாங்கள் அனுப்புகிறோம். நம்ம அனுப்பும்போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பேசுகிற ஊழியக்காரர்கள் எப்படி பேசணும், இதெல்லாம் இதுக்கு மேல் நீங்கள் சரியாக நடத்த வேண்டும். திருச்சபை நடத்துகிறவர்கள், போதகர்கள், வெளியூர்லேருந்து பிரசங்கம் பண்ண வரவங்க எப்படியெல்லாம் அந்த காலத்தின் சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டும். இப்போ இந்த கேஸ் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு அவங்க வாதாடலாம், இதை அவங்களால் நிரூபிக்க முடியாது. ஏன்னா பாஸ்டர் அதை தெளிவாக சொல்கிறாரு, இதில் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, நாங்கள் அப்படியெல்லாம் பேசலை, இதை கட் பண்ணி வேறு இடத்துல பேசின பிசாசின் ராஜ்யங்களை குறித்தும் அவர் செய்தியாளர் சொன்னதெல்லாம் அங்கேருந்து மாற்றி இங்கே கட் பண்ணி இதை ஒட்டி போட்டிருக்காங்க, அதை நாங்கள் பார்த்துக்கணும்னு அவர் சொல்கிறாரு. அவருக்காக நாம் ஜெபிப்போம். இந்த வழக்கு ஒன்றுமில்லாமல் போகும்படியாக ஜெபிப்போம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் அடுத்த என்னுடைய காணொலியை தவறாமல் பாருங்கள். இந்த வழக்கு இந்த ராஜஸ்தான் மாநிலத்தை அடிப்படையாக கொண்டு பக்கத்து இப்போது சத்தீஸ்கரில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கூடி ஒரு இதே மதமாற்ற தடை சட்ட வழக்கை இன்னும் அதிகமாக கடுமைப்படுத்தி, இன்னும் அதிகமாக, இன்னும் மோசமாக இதை இன்னும் கடுமைப்படுத்தி சத்தீஸ்கரில் ஒரு ஒரு ப்ரொப்போசல் அவன் போட்டு பண்ணி வச்சிருக்கிறான். அந்த ப்ரொப்போசல் முழுவதையும் நான் வாசித்து பார்த்தேன். இதை விட இன்னும் நூறு மடங்கு அதிகமான மோசமான அந்த சட்டம் இன்னும் சில நாட்களுக்கு அங்கே சத்தீஸ்கரில் வரப்போகுது. நாம் இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும். கர்த்தர் ஆரம்பத்தில் தடுக்கணும். அடுத்து சில நாட்களில் சுப்ரீம் கோர்ட் இதை குறித்து ஒரு சிறு ஒரு அவசரமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. அந்த செய்தி என்ன என்பதை நாளை உங்களுக்கு நாளை காணொலியில் சொல்லுவேன். தொடர்ந்து இப்படிப்பட்ட இந்த காணொலியில் பாருங்கள். இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ச நீங்கள் மற்றவர்களுக்கு இதை நீங்கள் தகவலை சொல்லுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதியான போஸ் பாஸ்டருங்களுக்கெல்லாம் இதை அனுப்புங்க. அவங்கெல்லாம் பார்க்கட்டும், அவங்கெல்லாம் தெரிந்து கொள்ளட்டும். ஏன்னா இன்றைக்கி நடக்கிற இந்த சட்ட ரீதியான போராட்டங்கள் காரியங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பின்விளைவை உண்டாக்கிவிடும். ஆகவே நம்மால் கூடிய மட்டும் இதை ஆரம்ப காலத்திலே தடுக்க முயற்சி செய்வோம். எல்லாம் ஒன்றுபட்டு நாம் இதற்காக ஜெபிப்போம். நீங்கள் நம்ம உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய அபிப்பிராயங்கள், இன்னும் என்ன செய்யணும், எப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நான் செய்யணுன்றதை பதிவு செய்யுங்க. தயவுசெய்து இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அடுத்த ஒரு கா காணொலியை உங்களை சந்திக்க மட்டும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.